நம் மனத்திற்குள் நாம் தேக்கி வைத்திருக்கும் பழைய நினைவுகளும் உணர்ச்சிகளுமே உடலில் நோயாக உருவெடுக்கின்றன. Ho'oponoponoவை உபயோகப்படுத்தி உங்கள் வாழ்வில் சமநிலையை கொண்டு வரப்போகிறோம். இந்த தியானத்தை நல்ல உடல் நலம் பெறுவதற்கும் குறிப்பிட்ட உடல் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கும் நீங்கள் செய்யலாம். உங்கள் வலது கையை இதயத்தின் மீது வைத்துக் கொள்ளுங்கள். மூன்று முறை நன்றாக மூச்சை இழுத்து வெளிவிடுங்கள். உடலை நன்கு தளர்வாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் உடலில் பிரச்சனை இருக்கும் அந்த பாகத்தில் கவனத்தை வையுங்கள். அந்த இடத்தில் ஏதேனும் உணர்வுகளை அடக்கி வைத்திருக்கிறீர்களா என்பதை கூர்ந்து கவனியுங்கள். நாம் Ho'oponopono மந்திரத்தை சொல்லும்போது அந்த உணர்ச்சிகளையும் அது தொடர்பான நினைவுகளையும் மனத்திலிருந்து மெல்ல வெளியேற்றுங்கள். நான் சொல்ல போகும் வார்த்தைகளை தொடர்ந்து சொல்லுங்கள். எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you.
எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you.
எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you.
எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you.
எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you.
எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you.
எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது ஆரோக்கியத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடல் நலத்திற்காக I am sorry, please forgive me, thank you, I love you. எனது உடலில் நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து உறுப்புகளுக்காக I am sorry, please forgive me, thank you, I love you. தொடர்ந்து இந்த தியானத்தை இருபத்தி ஓரு நாள்கள் செய்யுங்கள். உடல் நலம் பற்றி மனக்கவலை கொள்வதோ பிறரிடம் குறை சொல்வதோ வேண்டாம். இந்த பிரபஞ்சம் விரைவில் உங்களுக்கான தீர்வை கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி.